நமஸ்காரம். ஸ்ரீ ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி எல்லா கொண்டாட்டங்களும் முடிந்தன. அவரவர் அருகே இருக்கும் கோயிலுக்கு சென்றிருப்பீர்கள். அடியேன் ஏற்கனவே வேண்டிக் கொண்டபடிக்கு முடிந்தவரை கூட்டம் குறைவான கோவிலுக்கு செல்லலாம். அதன் மூலம் அந்த கோயிலையும் பாதுகாத்ததாகும், நமக்கும் நன்கு தரிசனம் கிட்டினதாகும். பிரபலமான கோவில்களில் மட்டும் கூட்டம் நெருக்கிறது என்ற நிலை மாறி ஒன்று எல்லா இடத்திலும் கூட்டம் இருக்கட்டும், அல்லது எல்லா இடங்களிலும் சமமான கூட்டமாக இருக்கட்டும். கோயிலுக்கு சென்று தரிசிக்கும் போது சிலதெல்லாம் கடைப்பிடித்தால் நன்றாக இருக்கும். முன்னமும் சொல்லியிருக்கிறேன், இப்போது இன்னும் சில சேர்த்து சொல்லுகிறேன். கோயிலுக்கென்று உடை உள்ளது. கடவுள் உடையை கேட்டாரா என்பது வாதமே இல்லை. சரியான வாதம் இல்லை, அப்புறம் பேசுவோம். வாதமே இல்லை. உங்களுக்கே தெரியும் எங்கெங்கு எப்பப்படி உடை உடுத்த வேண்டும் என்று. இங்கு மட்டும் அந்த நிர்பந்தம் இல்லை, உலகம் முழுவதும் பல இடங்களிலும் இருக்கிறது. ஆகவே கோயிலுக்கென்று பாரம்பரியமான உடை உள்ளது, உடுத்தே செல்ல வேண்டும். அதை பெருமான் எதிர்பார்க்கிறாரா என்றால் ஆமாம், எதிர்பார்க்கிறார். இல்லை என்று யார் சொன்னார்கள்? அதை நாம அசியூம் பண்ணி கொள்ளக்கூடாது. இரண்டாவது, மற்ற பேச்சுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். கோயிலில் பகவானை பற்றித்தான் பேச்சு இருக்க வேண்டும், அவருடைய அனுபவம் தான் இருக்க வேண்டும். மூன்று, மொபைலை தூக்கி பிடித்து கொண்டு பின்னால் இருக்கிறவருக்கு தரிசனமே கிடைக்காமல், நேரே கண்ணால் பார்க்க முடியாமல் நாம் தூக்கி பிடித்திருக்கும் மொபைல் மூலமாகத்தான் பின்னால் இருக்கிறவர் தரிசிக்க வேண்டும். இந்த தொந்தரவை பண்ணாமல் இருப்பது நலம். அதுவும் குடும்பத்தில் எங்கோ இருக்கிறவர் அவருக்கு இங்கு நடப்பதை நேரே போட்டு காட்டுகிறேன் என்று அது ஐபேட், ஐபோன், ஆண்ட்ராய்டு ஏதோ ஒன்றை, சின்ன போன் கூட இல்லாமல் பெரிய ஐபேடெல்லாம் தூக்கி பிடித்து அதில் அங்கு போய் நின்று பேசி அவர் எங்கோ இருப்பவர் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு உட்கார்ந்திருப்பதை இந்த கூட்டத்துக்கு நடுவே இங்கிருக்கிறவர்கள் எல்லாம் பார்த்து, தயவுசெய்து எல்லாவற்றையும் தவிர்க்கவும்.
நமக்கு பின்னால் இது என்ன என்ற அசட்டு பட்டம் தான் மிஞ்சும். அத்தோடு சில சமயம் கூட்டம் அதிகமாக இருந்தால் பெரிய மண்டபத்தில் பெருமான் இருக்கும்போது கொஞ்சம் அவர் இவர் மறைக்கத்தான் செய்வார்கள். அப்படியே தெளிவாக தரிசனம் கிடைத்து விடாது. அது கண்டு எரிச்சல் பட வேண்டாம். ராமனுக்கு அயோத்தியில் பட்டாபிஷேகம் அப்ப நடந்ததை சொல்லுகிறேன். யானை பேரில் ராமன் பவனி வருகிறார். லக்ஷ்மணன் பின்னே அமர்ந்து கொண்டு சாமரம் வீசுகிறார், குடை பிடிக்கிறார். அந்த சாமரத்தாலும் குடையாலும் ராமனுடைய முகம் எல்லாருக்கும் அப்படியே தெரிந்து விடாதபடிக்கு மறைத்தாராம். கண்ணச்சில் பட்டுவிடும், திருஷ்டி பட்டுவிடும், அதனால மறைத்து மறைத்தே காட்டுவோம். அப்போது மக்களுக்கெல்லாம் ரொம்ப ஆனந்தம். நம் ராமன் பேரில் திருஷ்டி படக்கூடாது என்று லக்ஷ்மணன் எப்படி செய்கிறார்? நமக்கும் அந்த முழு சந்திரமண்டலம் போன்ற முகத்தை அப்படி மேகத்துக்கு நடுவிலே சந்திரன் தெரிந்தால் எவ்வளவு அழகாக இருக்குமோ, அதை போல் இந்த சாமரம் கொடை இதற்கு நடுவே பார்க்கும் பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும். இப்படியே பிரஜைகள் வேண்டினார்கள். எல்லாரும் நகர்ந்து போய்விட்டு நான் மட்டும் பார்க்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும் அவர்கள் கேட்கவே இல்லை. இச்சாமோகி மகாபாகும் ரகுவீரம் மகாபலம் கஜேன மகதாயாந்தம் ராமம் சத்ராவிரதானம்னு ஸ்லோகமே உள்ளது. அதனால் பெருமான் முகத்தை அப்படி இப்படி யாரானும் மறைக்கும் போது ஓ திருஷ்டி கழிக்கிறார்கள், அப்படி வெளிச்சமாக காட்டிடக்கூடாது என்றுதான் அர்த்தம். நான் ஏதோ சமாதானத்துக்கு கன்சோல் பண்ணுவதற்கு சொல்லவில்லை, நிஜமான ஸ்லோகம் உள்ளது சொல்லுகிறேன். அடுத்து ஒரு உற்சவம் இருந்தால் நீண்ட நேரத்துக்கு நடக்கும், புறப்பாடு இருக்கும், கச்சேரிகள்லாம் இருக்கும், அபிஷேகம் திருமஞ்சனம் இருக்கும், அலங்காரம், கோட்டி, பிரசாதம் எல்லாம் இருக்கும். எல்லாவற்றுக்கும் நாமே உட்கார்ந்து இருக்க வேண்டும் என்றால் அடுத்தவருக்கு எப்படி தரிசனம் கிடைக்கும்? நான் சென்று ஒரே நாளில் மூணு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நானே உட்கார்ந்து இருக்கிறேன். எப்போதுமே ஒரு ஐம்பது நூறு பேர் இருப்பார்கள், அவர்களே தான் இருப்பார்கள்னு சொல்லிவிட்டால் அடுத்தவருக்கு நெருங்கவே முடியாது. அப்ப நான் சேவிக்க கூடாதா என்றால் போவோம், அருகே செல்வோம், சேவிப்போம். ஐந்து நிமிஷம் கழித்து தள்ளி வந்து விட வேண்டும். நாமே முன்னால் நின்று கொண்டிருந்தால் அடுத்தவருக்கு அவரவர் வீட்டில் இருக்கும் பெருமாளை மொத்தமாக மறந்துவிட்டு கோயிலென்றே கூட இருப்பது பழக்கமில்லை. கோவிலுக்கு போக வேண்டும், தொண்டுகளை செய்ய வேண்டும், அவரை சேவிக்க வேண்டும், அவர் நம்மை பார்க்க வேண்டும், நகர்ந்து விட வேண்டும். அருகே நில்லாமல் தள்ளி நின்று சேவிக்கலாம். அடுத்தவர்கள் கிட்டே செல்ல வேண்டுமே.
முழுவதும் நாமே உட்கார்ந்து கொண்டிருந்தால் அதுதான் பக்தியா, கூடவே இருக்க வேண்டாமான்னு கேட்பார்கள். கண்டிப்பா இருப்போம். அது என்ன, அவருக்கு பக்கத்துல நின்று இருந்தால்தான் பக்தியா? அதனால் இதை போல் சின்ன சின்ன விஷயங்களை கோயிலுக்கு செல்லும் போது கடைபிடித்தால் நமக்கு நல்லது, அடுத்து வரும் பக்தர்கள் சேவார்த்திகளுக்கு நல்லது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.